நம்ம கொண்டு வந்த gift இந்த ரூம்ல தான் இருக்கு. ஆனா ரொம்ப வெயிட்டா இருக்கே. தூக்கிட்டு போகும்போது எங்கேயாவது கீழே போட்டுட்டோம்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே. இந்த பசங்க வேற இங்க வழி மேலேயே படுத்துட்டு இருக்காங்க. சத்தம் கேட்டு எந்திரிச்சாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமே. இங்க எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு பகல்ல வந்து எடுத்துக்கலாமா? சரி, முதல்ல இங்கிருந்து கிளம்புற வழியை பார்ப்போம். ச்சே, இன்னைக்குள்ள கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கலைன்னா பெரிய ஐயோ, என்னது இது? ஏதோ கீழே விழுந்த மாதிரி இருக்கு. நம்ம தான் எதையோ தட்டி விட்டுட்டோம் போல இருக்கு. ஐயோ, பசங்க யாரும் எந்திரிச்சிடக்கூடாது. எந்திரிக்கலன்னு நினைக்கிறேன். எஸ்கேப் ஆயிரலாம்.
டே சிண்டு, என்னடா இது? அப்ப இருந்து எதையோ தட்டி விட்டுக்கிட்டே இருக்க.
ஐயோ, ஏதோ ஒரு பையன் எந்திரிக்கிற மாதிரி இருக்கு. இங்க காலியா இருக்கு. முதல்ல இங்க படுத்துக்குவோம், அதுக்கப்புறமா எந்திரிச்சு போயிடலாம்.
பண்டி அண்ணா, ஏன்னா தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க? நான் தொந்தரவு பண்றேனா? நீ தாண்டா தூங்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க. என்னது இது? இவன் இங்க அமைதியா படுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா யாரு சத்தம் போட்டது? இப்ப கூட யாரோ கதவை திறந்துட்டு வெளியில வந்த மாதிரி சத்தம் கேக்குது. ஆனா சிண்டு அமைதியா படுத்துட்டு இருக்கான். டயானாவா இது? எல்லாத்தோட பெட்ஷீட்டையும் இழுத்து போத்தி படுத்துட்டு இருக்காளே. அப்படின்னா கிச்சனுக்குள்ள யார் சத்தம் போட்டது? ஒருவேளை ஆண்டி கீழ இருந்து வந்து ஏதாவது சமையல் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? ம்ஹும். ஆண்டி எதுக்கு இந்நேரத்துல வந்து கிச்சனுக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருக்காங்க? ஆண்டி, அட கடவுளே, என்னது இது? இங்க கிச்சனுக்குள்ள இவ்ளோ பாத்திரம் கீழே விழுந்து கிடக்குது. ஏ டயானா, நீ இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பண்டி, கிச்சனுக்குள்ள இருந்து ரொம்ப நேரமா சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. அதான் என்ன சத்தம்னு பார்க்கலான்னு வந்தேன் பண்டி. இங்க பாத்தியா, யாரோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இங்க இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போயிருக்காங்க பண்டி.
நீ சொல்றது கரெக்ட் தான் டயானா. எனக்கு கூட பாத்திரம் கீழே விழுகிற சத்தம் எல்லாம் கேட்டுச்சு. ஆமா, நீ இங்க இருக்கேன்னா உன் இடத்துல அங்க படுத்துட்டு இருக்கிறது யாரு?
வாட், என்னோட இடத்துல யாரோ படுத்துட்டு இருக்காங்களா? நான் தான் இப்ப அங்கிருந்து எந்திரிச்சு வந்தேன். என்னோட இடத்துல யாரு பண்டி படுத்துட்டு இருக்க போறாங்க? எனக்கு என்னமோ இங்க பூனை வந்திருக்குன்னு தோணுது.
ஏ டயானா, ஜன்னல் எல்லாம் சாத்தி வச்சிருக்கப்பா, பூனை எப்படி இந்நேரத்துல வரும்? ஆமா, நீ இங்க இருக்கேன்னா உன் இடத்துல அங்க படுத்துட்டு இருக்கிறது யாரு? எனக்கு முதல்ல போய் அதை செக் பண்ணணும்.
ஐயோ, இன்னைக்கு நம்ம பிளான சொதப்பிரும் போல இருக்கே. இந்த பசங்க வேற எந்திரிச்சிட்டாங்களே. ஐயோ, இருக்காங்களா இல்லையா? ரெண்டு பேரும் எந்திரிச்சு எங்கேயோ போயிருக்காங்க. முதல்ல எந்திரிச்சு இடத்த காலி பண்ணுவோம். ச்சே, வந்து இன்னைக்கே பொருளை தூக்கிட்டு போலான்னு பார்த்தா ஜஸ்ட் மிஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திரிக்காம இருந்தாங்கன்னா நம்ம வேலை முடிச்சிருக்கோம். சரி, முதல்ல இன்னைக்கு இங்கிருந்து எஸ்கேப் ஆவோம். எப்படியும் நம்மகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நாளைக்கு வந்து நம்ம காரியத்தை முடிச்சிருவோம். முதல்ல இங்கிருந்து இடத்த காலி பண்ணுனா போதும்.
ஏ டயானா, சீக்கிரமா வா. ஏய், என்னது இது? இப்ப ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடிதான் இங்க யாரோ ரொம்ப ஹைட்டான ஆளு படுத்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு, போத்தி படுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா இங்க பாரு, உன் இடத்துல அந்த ஆளும் இல்ல, பெட்ஷீட்டையும் தள்ளி விட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இல்ல டயானா, இங்க யாரோ படுத்துட்டு இருந்தாங்க டயானா.
கமான் பண்டி, நான் தான் இங்க படுத்துட்டு இருந்தேன். ஆனா பெட்ஷீட் நான் போத்தி படுக்கவே இல்லையே. எனக்கு ஆல்ரெடி ரொம்ப ஹாட்டா இருந்ததால நான் பெட்ஷீட் போத்தாம தான் படுத்துட்டு இருந்தேன் பண்டி.
எனக்கு என்னமோ இங்க யாரோ வந்திருக்காங்கன்னு தோணுது டயானா. நான் பார்க்கும்போது இங்க ஒரு பெரிய ஆளு போத்தி படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு தெரியுமா? நம்ம ஆண்டிய கூப்பிட்டு சொல்லலாமா?
That's right பண்டி, என் பின்னாடி கூட யாரோ நடமாடிட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சு தெரியுமா? அங்க பாரு, அந்த பெட்ரூமோட டோர் கூட திறந்து தான் கிடக்கு. அந்த பெட்ரூம்குள்ள ஒருவேளை யாராவது ஒளிஞ்சிட்டு இருப்பாங்களோ? கமான் பண்டி, சீக்கிரமா போய் உள்ள பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
அட ஆமா, அந்த பெட்ரூம் கதவு திறந்து கிடக்குது.
ஐயையோ, இந்த பசங்க வேற நம்ம பொருள் இருக்கிற இடத்துக்கு போறானுங்களே, ஒரு வேளை கண்டுபிடிச்சிருவாங்களோ?
ரொம்ப நேரமா இந்த ரூமுக்குள்ள யாரோ இருந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சே. என்னது இது? இங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே களைச்சு போட்டிருக்காங்க. அப்படின்னா டயானா சொன்ன மாதிரி யாரோ இந்த ரூமுக்குள்ள வந்து ஏதோ பண்ணிருக்காங்க. யாரு வந்திருப்பாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. புது வீட்டுக்கு திருட வந்துட்டானா? இல்லையே, அப்படின்னா எதுவும் எடுத்துட்டு போன மாதிரி கூட தெரியலையே. டயானா, டயானா கொஞ்சம் சீக்கிரமா இங்க வா டயானா.
What பண்டி, என்னாச்சு? ஓ my God, நம்ம நைட்டு தானே இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே காட்டுக்கு அடியில அடுக்கி வச்சிருந்தோம். நான் சொன்னேன் இல்ல பண்டி, இங்க யாரோ வந்து இது எல்லாத்தையும் கழிச்சு போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு திருட இங்க வந்திருக்கான் பண்டி. நம்ம இமீடியட்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
நான்சி வீட்டுக்கு கிரகப்பிரவேச அன்னைக்கு யாரோ ஒருத்தங்க சந்தேகப்படுற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சிண்டு சொன்னான்ல, அது யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரிஞ்ச அவன் தான் திரும்பி வந்து அந்த கிஃப்ட்டை தேடி இருக்கான். அந்த கிஃப்ட்டுக்குள்ள ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீ யாரை பத்தி பேசுறேன்னு எனக்கு சுத்தமா புரியல பண்டி. நானே ஃபங்க்ஷனுக்கு லேட்டா தானே வந்தேன்.
ஆமா இல்ல, நாங்களே அவங்கள சரியா பார்க்காதப்ப நீ எப்படி பார்த்திருப்ப? சிண்டு மட்டும்தான் அவங்கள சரியா பார்த்தான்.
என்ன அப்ப இருந்து ஏதோ ரூமுக்குள்ள சத்தம் கேட்டுட்டே இருக்கு. டேய் சிண்டு, நீ இங்க தான் படுத்துட்டு இருக்கியா? அப்படின்னா ரொம்ப நேரமா ரூமுக்குள்ள உருட்டிட்டு இருக்கிறது யாரு? ஐயோ, ஒருவேளை எங்க அம்மா எந்திரிச்சு இந்நேரத்துல சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? டேய் சிண்டு, சிண்டு இப்ப நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
அக்கா என்னக்கா நீங்க என்ன எப்பவுமே சொல்லுவீங்க, இப்ப நீங்க ஏன்க்கா என்ன தூங்க விடாம தொந்தரவு பண்றீங்க?
டேய் சிண்டு, அந்த ரூமுக்குள்ள இருந்து ரொம்ப நேரமா சத்தம் கேட்டுட்டே இருக்குடா. இந்த பண்டி டயானா ரெண்டு பேர்த்த வேற ஆளை காணோம். வாடா நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம்.
அவங்க ரெண்டு பேரும் இந்நேரத்துல அந்த பெட்ரூம்குள்ள என்னக்கா பண்ணிட்டு இருக்காங்க?
அட பாவமே பண்டி, இந்நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ, அடுக்கி வச்ச கிஃப்ட் எல்லாம் இப்படி களைச்சு போட்டிருக்கீங்க.
பண்டி அண்ணா, நான்சி அக்கா அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கண்ணா. ஏ நான்சி, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதெல்லாம் கலைச்சு போடல நான்சி. கிச்சன்ல இருந்து பயங்கரமா பாத்திரம் உருட்டுற சத்தம் எல்லாம் கேட்டுட்டு இருந்துச்சு.
எனக்கு கூட ரொம்ப நேரமா கிச்சன்ல பாத்திரம் உருட்டுற சத்தம், இந்த ரூம்ல யாரோ எதையோ தேடுற சத்தம் எல்லாம் கேட்டுச்சு நான்சி.
நான்சி இங்க பாரு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்சி. உனக்கு ஞாபகம் இருக்கா? சந்தேகப்படுற மாதிரி உங்க வீட்டுக்கு யாரோ வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு போனாங்கல்ல? எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளுதான் திரும்பி வந்து அந்த கிஃப்ட்டை தேடி இருக்கான்னு நினைக்கிறேன் நான்சி. டே சிண்டு, நீ தானே அவங்கள நல்லா பார்த்த, அவங்க என்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்காடா? அண்ணா நீங்க சொல்றது கரெக்டு தான் அண்ணா. அவங்க கொடுத்த கிஃப்ட் இங்கதான் எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு சரியா ஞாபகம் இல்லையேண்ணா. எந்த கிஃப்ட்னு எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல.
நீ என்ன சொல்ல வர்ற? அந்த ஆளு திரும்பி வந்து அந்த கிஃப்டை எடுத்து என்ன பண்ண போறான்?
எனக்கு தெரிஞ்சு அந்த கிஃப்ட்டுக்குள்ள ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். டே சிண்டு, நீ மட்டும் தானே அவங்கள பார்த்த. தயவு செஞ்சு அவங்க எந்த கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் தேடி பாருடா, ஓபன் பண்ணி பார்க்கலாம். அண்ணா எனக்கு அவங்க முகம் கூட கொஞ்சம் ஞாபகம் இருக்குண்ணா. ஆனா கிஃப்ட் வந்து இருங்க தேடி பாக்குறேன். இந்த கிஃப்ட் மாதிரியும் இருக்கு, ஆ இது மாதிரியும் இருக்கு. என்ன colour? Correct correct, golden colour மாதிரி தான் இருக்கு. இல்ல இல்ல ப்ளூ கலர் மாதிரி இருக்கு. ஒருவேளை ரெட் கலரா இருக்குமா? அண்ணா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இந்த பெரிய கிஃப்ட் தான்னா கொடுத்தாங்க.
என்ன பண்டி இது? அவன் எந்த கிஃப்டை பார்த்தாலும் இதுதான் இதுதான் சொல்லிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு நம்மளால எந்த கிஃப்ட்னு கண்டுபிடிக்க முடியாது பண்டி.
ஆமாண்ணா, ரெண்டு நாள் ஆனதுனால எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல. பேசாம நம்ம எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பாத்தரலாமா? அப்படி அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்னதான் வச்சு கொடுத்துருப்பான்?
ஐயோ, இந்த பசங்க வேற எல்லாத்தையும் ஓபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. நம்ம கொடுத்ததை திறந்து பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமே. போலீஸ் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தா ச்சே.
ஏ நான்சி, இங்க பாத்தியா? ஒரு பெரிய சூட்கேஸ் மாதிரி இருக்கு. யாராவது சூட்கேஸ் கொடுப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு உள்ள ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் நான்சி.
திறந்து பாரு பண்டி. என்ன பண்டி இது காலியா இருக்கே?
அண்ணா இது இல்லைன்னு நினைக்கிறேன்னா. நீங்க இதை ஓரமா வச்சுட்டு எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பாருங்க.
ஏ பண்டி, நீ சொல்ற கணக்குப்படி பார்த்தா எதுக்காக அவன் இங்க கொண்டு வந்து கிஃப்டை கொடுக்கணும்? திரும்பவும் அந்த கிஃப்டை எடுக்கிறதுக்கு எதுக்காக இங்க வரணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல பண்டி.
நான்சி, எனக்கு தெரிஞ்சு அவன் அந்த கிஃப்ட்டுக்குள்ள ஏதோ ரொம்ப முக்கியமான பொருள் வச்சிருக்கான். போலீஸ் கிட்ட இருந்து பயந்து போய் இங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன் நான்சி. இது என்னது இது?
ஐயோ பண்டி, இது என்ன தெரியுமா? ஸ்விம்மிங் பூல். இதை யாரு கொடுத்தாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ஜினியர் அங்கிள் தான் ஸ்விம்மிங் பூல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டே கொடுத்தாரு பண்டி.
பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு. அவங்க வந்து பொம்பளை வேஷம் போட்டிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து மீசை இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க இந்த கோல்டன் கலர் கிஃப்ட் தான்னா கொடுத்தாங்க.
என்ன பண்டி நீ சொல்றத பார்த்தா அந்த திருடன் கொண்டு வந்து வச்சதுல ஏதோ ஆபத்தான பொருள் இருக்குன்னு தோணுது. ஒருவேளை ஏதாவது பாம் ஏதாவது வச்சிருப்பானா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பண்டி.
அப்படியெல்லாம் இருக்காது நான்சி. அவ எங்கேயோ எதையோ திருடி கொண்டு வந்து இங்க வச்சுட்டு போயிருப்பான். கோல்டன் கலர் தானடா சிண்டு சொன்ன. ஐயோ என்னது இது? அயன் பாக்ஸ் மாதிரி இருக்கு. அண்ணா என்னடா இது? இதுக்குள்ளேயும் இல்ல. ஒருவேளை நான் தப்பா பாத்துட்டேனா?
கைஸ், இந்த அயன் பாக்ஸ் வந்து எங்க ஆண்டி தான் கிஃப்டா கொடுத்தாங்க. அவங்க இதை வாங்கி பேக் பண்ணும்போது நான் பக்கத்துல தான் இருந்தேன் பண்டி. ஏ பண்டி, இந்த சிண்டு தான் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கானா? அவன் பேச்சை கேட்டு எங்களை எல்லாம் தூங்க விடாம நீ இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க பண்டி.
இன்னும் மூணே மூணு gift தான் இருக்கு. அதை மட்டும் திறந்து பார்த்துட்டாங்க பிரச்சனை ஆயிருமே.
கைஸ், நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். இந்த கிஃப்ட் ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப ஹெவியாவும் இருக்கு. எதுக்கும் நம்ம இதை ஓபன் பண்ணி பார்க்கலாமா? இதுக்குள்ள சந்தேகப்படுற மாதிரி எதுவும் இல்லைனா பேசாம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போய் படுத்துக்கலாம் பண்டி. எனக்கு தெரிஞ்ச இந்த ஜன்னல் வழியா பூனை ஏதாவது வந்து எல்லாத்தையும் உருட்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
வளராத நான்சி. பூனை வேணா கிச்சன்ல பால் வேணா குடிக்கும். இந்த மாதிரி வந்து கிஃப்ட் எல்லாம் கட்டில் கடியில இருந்து வெளியில எடுத்து போடுமா?
அப்படியெல்லாம் இல்ல, இங்க யாரோ கண்டிப்பா வந்திருக்காங்க. என்னது இது வித்தியாசமா இருக்கு? ஏ நான்சி, இது யாரு கொடுத்தாங்கன்னு ஞாபகம் இருக்கா? இது பாக்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியான பொருள் மாதிரி இருக்கு நான்சி.
கைஸ், அதுல நிறைய ஷெல்ஃப் யூனிட்ஸ் இருக்கு பாருங்க. அதை புல் பண்ணி பார்த்தா உள்ள ஏதாவது இருந்தாலும் இருக்கும்.
ஏ நான்சி, டயானா சொன்னது கரெக்ட் தான். ஒருவேளை இந்த திருடன் இதுக்குள்ள எதையாவது போட்டு கொண்டு வந்து வச்சிருப்பானோ? என்னது இது, உள்ள எதுவுமே இல்ல. பாக்குறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி தான் இருக்கு. அண்ணா ஆமாண்ணா, இது பெட்ரூம்ல வைக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிளே தான். யாரோ கிஃப்ட் பண்ணிருக்காங்கண்ணா. நீங்க அது தெரியாம இதை எல்லாத்தையும் ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி பாத்துட்டு இருக்கீங்க. ச்சே, இதுக்குள்ளயாவது இருக்குன்னு பார்த்தா இதுக்குள்ளேயும் எதுவும் இல்லையே. அப்ப எதுக்குள்ளதான் வச்சிருப்பான்?
யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல. எனக்கு இது உண்மையாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என்னோட பெட்ரூம்ல வச்சுக்க போறேன் பண்டி.
நான்சி அக்கா, திருடன் என்ன கொண்டு வந்தான்னு நாங்கெல்லாம் டென்ஷனா இருக்கோம். இப்ப இது ரொம்ப முக்கியமா? பேசாம இருங்கக்கா. டே சிண்டு, இப்பவாவது கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுடா. மூணே மூணு கிஃப்ட் தாண்டா இருக்கு. என்ன கலர்னு ஏதாவது ஞாபகம் வருதா?
அவன் கிட்ட கேட்டா சொல்லவா போறான்? நீ எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பாரு. இன்னும் மூணே மூணு தானே இருக்கு. மணி ரெண்டாச்சு. இன்னைக்கு நைட்டு நீ எப்படி எங்களை தூங்க விட மாட்ட?
ஐயோ, ஓபன் பண்ணிருவாங்க போல இருக்கே.
நீ சொல்றதும் கரெக்ட் தான் நான்சி. மூணு தானே இருக்கு. ஆளுக்கு ஒன்னா ஓபன் பண்ணி பாருங்க. இது என்னது இது, வெயிட் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை இதுக்குள்ளதான் இருக்குமா? அண்ணா, அந்த கிஃப்ட் ரொம்ப சின்னதா தானே இருந்துச்சு. நீங்க வேணா பாருங்க, இதுக்குள்ளதான் ஏதாவது இருக்கும். என்ன பிங்க் கலர்ல ஏதோ இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கே இது பாக்கறக்கு. ஏன் நான்சி, இது யாரு கொடுத்தாங்கன்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா? அண்ணா என்னன்னா இது பாக்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளதான்னா எதையோ வச்சிருக்கா. டே சிண்டு, இது டெய்லர் மிஷின்டா. நான்சி எங்க அம்மா நல்லா தெப்பாங்கல்ல, அதனால யாரோ கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஒண்ணும் இருக்காதுடா.
என்னது இது? ரொம்ப நேரமா கிச்சன்ல பாத்திரம் உருட்டுற சத்தம் கேக்குது. இந்த ரூம்ல இருந்து வேற ஏதோ பொருளை இழுக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. அட கடவுளே, இந்த பண்டி, நான்சி, சிண்டு ஆளுங்களையே காணமே. இங்கதானே படுத்துட்டு இருந்தாங்க. நைட்டு தனியா படுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேர் மட்டும் எங்க போனாங்க? இந்த டயானா பொண்ணும் இங்க தானே படுத்துட்டு இருந்தா. பாத்ரூம் போற மாதிரி இருந்தா கூட ஒவ்வொருத்தரா போக வேண்டியதானே. எல்லாரும் ஒன்னா எதுக்கு போனாங்க? இதுக்கு தான் இவங்க தனியா படுக்கிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு வந்து படுத்திருக்காங்களா? ரொம்ப நேரமா சத்தம் வந்துகிட்டே இருக்கே. கிச்சனுக்குள்ள பாத்திரம் உருட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்ப அங்க எந்த சத்தமும் வரல. இந்த ரூம்ல இருந்தா ஏதோ சத்தம் வருது. என்னன்னு போய் பார்க்கலாம். அட கடவுளே, இங்க என்ன நடக்குது? ஏ பண்டி, நான்சி, நாலு பேரு இந்த நேரத்துல இந்த ரூமுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் களைச்சு போட்டு விளையாண்டுகிட்டு இருக்கீங்களா? பதினோரு மணில இருந்து ஏதோ பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு பார்த்தா நீங்க நாலு பேரு தூங்காம ரெண்டு மணிக்கு இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா நான் இல்லம்மா, நானே உருட்டுற சத்தம் கேட்டு வந்து பார்த்தா இந்த பண்டி தாமா எல்லாத்தையும் எடுத்து போட்டு களைச்சு போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆண்டி, நாங்களும் சத்தம் கேட்டுதான் ஆண்டி வந்தோம். கிச்சனுக்குள்ள யாரோ பாத்திரத்தை எல்லாம் தள்ளி விட்டு இருந்தாங்க. இங்க வந்து பார்த்தா கட்டில் கடியில அடுக்கி வச்சிருந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கலைச்சு போட்டிருக்காங்க ஆண்டி. ஏதோ ஒரு திருட இங்க வந்து எதையோ தேடி இருக்கா ஆண்டி.
நான் தான் ஆண்டி ஃபர்ஸ்ட் சத்தம் கேட்டு எந்திரிச்சேன். இங்க யாரோ வந்திருக்காங்க ஆண்டி. என்னம்மா டயானா, இவங்க தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீயும் இவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியே. இவங்களுக்கு எப்பவுமே இதே வேலைதாம்மா. நோ ஆண்டி, நான் தான் ஆண்டி ஃபர்ஸ்ட் எந்திரிச்சேன். கிச்சனுக்குள்ள யாரோ பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டுச்சு ஆண்டி. போய் பார்த்தா பாத்திரம் எல்லாம் கீழே கிடக்குது ஆண்டி. இங்க வந்து பார்த்தா கிஃப்ட் எல்லாம் கலைஞ்சிருக்கு.
ஆண்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து gift கொடுத்தாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் திரும்பி வந்து அந்த கிஃப்ட்டை தேடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆண்டி.
டேய் பண்டி, இதெல்லாம் உன்னோட வேலை தானா? இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காம ஒழுங்கா நாலு பேர் போய் படுத்து தூங்குற வழியை பாருங்க.
ஐயோ ஆண்டி, நாங்க எல்லா கிஃப்டையும் ஓபன் பண்ணி பார்த்துட்டோம். இன்னும் ரெண்டே ரெண்டு gift தான் பாக்கி இருக்கு. நீங்க வேணா உங்க கையாலே ஓபன் பண்ணி பாருங்க. உள்ள கண்டிப்பா எங்கேயோ திருடிட்டு வந்த பொருள் இருக்கும் ஆண்டி.
ஏண்டா நாளைக்கு காலையில வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஓபன் பண்ணி பார்த்தா என்ன ஆயிரும்? நீங்க எல்லாரும் ஓபன் பண்றது இல்லாம இப்ப என்னையும் சேர்ந்து ஓபன் பண்ண சொல்றீங்களா? இப்ப போய் படுக்க போறீங்களா இல்லையா?
ஆண்டி சொன்னா கேளுங்க ஆண்டி, அந்த திருட ஏதோ ஒரு பொருளை எங்கேயோ திருடிட்டு கொண்டு வந்து இங்க வச்சிருக்கா ஆண்டி. அது நம்ம வீட்டுல இருந்தா நமக்கு தான் பிரச்சனை ஆயிரும்.
என்ன பிரச்சனையானாலும் அதை நான் பாத்துக்கிறேன். இப்ப நாலு பேர் முதல்ல போய் படுங்க போங்க. Sorry aunty, I am really sorry aunty. நீங்க மூணு பேர் இந்த மாதிரி பண்றதும் இல்லாம அந்த பொண்ணையும் சேர்ந்து கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
போங்க ஆண்டி நீங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு gift தான் இருக்கு. ஹை பண்டி அண்ணா, எனக்கு இப்ப நல்லா ஞாபகம் வந்துருச்சு. அந்த பொம்பளை வேஷம் போட்டு வந்தாங்கல்ல, அவங்க இந்த கோல்டன் கலர் gift தான் கொடுத்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சு.
டேய் சிண்டு, நான் சொல்றது உனக்கு காது கேக்குதா இல்லையா? இப்ப நீ போய் படுக்கிறியா இல்ல உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி உன்னை வந்து கூட்டிட்டு போக சொல்லட்டுமாடா?
வேண்டாம் வேண்டாம் ஆண்டி, நான் போய் படுத்துக்கிறேன். போங்க ஆண்டி நீங்க.
உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன தனியா சொல்லணுமா?
ஆண்டி நாங்க சொல்றதை எப்பவுமே நீங்க நம்புறதே கிடையாது. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க சாரி கேட்க தான் போறீங்க. அந்த திருட கண்டிப்பா திரும்பி வருவா.
எல்லாத்தையும் நேற்று நைட்டு தான் இந்த பசங்களை வச்சு நீட்டாக அடுக்கி வச்சிருந்தேன். இப்போ எல்லாத்தையும் களைச்சு போட்டுட்டானுங்க. திருட வந்து கிஃப்ட்டை எடுத்துட்டு போக வரானா. எந்த ஊர்ல இதெல்லாம் பார்த்துருக்கேன்? இந்த பசங்களுக்கு வேற வேலையே கிடையாது.
நல்ல வேளை இந்த அம்மா கடைசி நேரத்துல வந்து நம்மளை காப்பாத்திருச்சு. அதை மட்டும் திறந்து பார்த்திருந்தாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், பசங்க எந்த ஆர்டர்ல கிஃப்ட் எல்லாம் ஓபன் பண்ணாங்க, என்னென்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணாங்க? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சு வச்சிருங்க. இந்த வீக் செலக்ட் ஆன வின்னர்ஸ் எல்லாத்தையும் நாளைக்கு வீடியோல அனௌன்ஸ் பண்ண போறோம். Thank you so much, bye.